மாணவர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமம் சார்பாக இனிய வணக்கம். நம்ம பார்த்தோம்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா பொற்காலம் பொன்னான பொது அறிவு தேர்வு கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 டெஸ்ட் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பார்த்தோம்னா 19வது டெஸ்ட். சரிங்களாப்பா? நம்ம வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு நமக்கு சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு வந்துட்டு நமக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அதுக்கான விளக்கம் வந்துட்டு 5 மணிக்கு வந்து டெய்லியும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மாணவர்கள் எல்லா பேருமேவும் அதுக்கான ஷெடியூலை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. 90க்கு மேற்பட்ட தேர்வுகள் வந்துருக்கு. இயல் வாய்ஸா 6வதுலேருந்து அப்படியே 10வது வரைக்கும் ஒவ்வொரு இயல்களாக வந்துட்டு அறிவியல் சமூக அறிவியல் ரெண்டையும் கம்பைன் பண்ணி வந்து டெஸ்ட்டுகள் வந்து நடக்குது. ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக 2024 ஒரு அரசு வேலை அப்படின்றத தாண்டி நம்ம வந்துட்டு நிறைய தேர்வுகளை வந்து வெற்றி அடையலாம். சரிங்களாப்பா? ஓகே, இன்னைக்கு என்னென்ன பாடப்பகுதியில் வந்து வினாக்கள் இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு 1வது பருவம் மற்றும் 3வது பருவத்திலிருந்து தான் இடம்பெற போகுது. சமூக அறிவியல்ல வட இந்திய புதிய அரசுகளுடைய தோற்றம் அப்படின்ற டாபிக்ல இருந்தோம், அண்டம் மற்றும் விண்வெளி அப்படின்ற டாபிக்ல இருந்தும் நமக்கு வந்து வினாக்கள் வந்து இடம்பெற போகுது. சரிங்களாப்பா? ஓகே, நமக்கு வந்து இது 19வது தேர்வு. சரிங்களாப்பா? பார்த்துலாம். முதல் கேள்விகளை பாருங்க. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. கீழ்கண்டவற்றுல சரியானது எதுன்னு சொல்லி கேட்கறாங்க. பாருங்க, ராணா அரசர் மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக ஜெயஸ்தம்பா எனும் வெற்றி தூண் வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, அந்த வெற்றி தூண் சித்தூர்ல வந்து நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இதுல வந்து பார்த்தோம்னா ராஜபுத்திரர்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ராணா அரசராக இருந்த மாளவத்தை வெற்றி கொண்டதன் நினைவாகத்தான் இந்த ஜெயஸ்தம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி தூணை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நிறுவிருக்காங்க. சரிங்களா? அது வந்து சரியா கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வெற்றி தூண்கள்ல வந்து சித்தூர்ல வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? சித்தூர் ராஜபுத்திரர்களுடைய கோட்டை மையம் அப்படின்னு சொல்லி எதை தான் சொல்லுவாங்க அப்படின்னா சித்தூர் தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களாப்பா? அப்ப கூற்று 1 2 ரெண்டுமே என்ன செஞ்சிருக்காங்கப்பா, ரெண்டுமே வந்து சரியா தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே நமக்கு வந்து சரியா தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி நமக்கு வந்துட்டு இந்த ராஜபுத்திரர்கள் பார்த்தோம் அப்படின்னா அந்த ராஜ்புத் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜபுத்திரர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக வலிமையான ஒரு அரசை வந்து நிறுவனவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தெரிஞ்சவங்க வந்து ஆன்சர் பண்ணுங்கப்பா. சரிங்களா? தெரிஞ்சவங்க வந்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அப்ப கொஸ்டின் நம்பர் 1க்கு வந்துட்டு ஆப்ஷன் சி. சரிங்களா? 1 2 ரெண்டுமே சரியா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஜேம்ஸ் டாட் என்பவர் கிபி 1829 முக்கியமான எத்தனை ராஜபுத்திர அரச குலங்களை வந்து பட்டியலிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரிங்களா? இதுல வந்து பார்த்தோம்னா 36 ராஜபுத்திர அரச குலங்களை வந்து என்ன செஞ்சிருப்பாரு, பட்டியலிட்டிருப்பாரு. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 சிறப்பு மிக்க அரசுகள், 4 சிறப்பு மிக்க ராஜபுத்திர அரச குலங்கள் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதுல வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரதிக்காரர்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு பிரதிக்காரர்கள், ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சவுக்கான்கள்.
ரெண்டாவது வந்துட்டு சவுகான்கள், அடுத்து வந்து பார்த்தோம்னா சாளுக்கியர்கள், அடுத்து வந்து பார்த்தோம்னா பராமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 அரசுகளும் தான் பார்த்தா அப்படின்னா என்ன செஞ்சிருக்கு, இதுலயும் வந்து சிறப்புற்று இருந்த அரசர்களாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஜேம்ஸ் டாட் என்பவர் 1829 வந்து இந்த தகவலை வந்து நமக்கு வந்து சொல்லியிருப்பாரு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அப்ப கொஸ்டின் நம்பர் 2க்கு என்னப்பா 36, ஆப்ஷன் ஏ. சரிங்களா? தெரிஞ்சவங்க வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? பாருங்க, அரேபியருடைய அச்சுறுத்தல்களை உறுதியுடன் எதிர்கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரிங்களாப்பா? அரேபியர்களுடைய அறுதலையா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமா ரொம்ப இதை வந்து எதிர்கொண்டவர் யார் அப்படின்னா மிகிர போஜர் தான். சரிங்களா? போஜர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. யார் அப்படின்னா மிகிர போஜர் தான். இது பிரதிக்காரர்கள். சரிங்களா? பிரதிக்காரர்கள்ல பார்த்தோம் அப்படின்னா என்ன வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னா குர்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வம்சத்தை வந்து சேர்ந்தவர் தான் யாரு? குர்ராம் வம்சத்தை சேர்ந்தவர் தான் இந்த நாகப்பட்ட சாரி மிகிர போஜர். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குர்ராம் இதை வந்து யார் தோற்றுவிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹரிச்சந்திரர் தான் தோற்றுவிப்பார். ஹரிச்சந்திரா அப்படின்றவர் தான் வந்துட்டு சாரி மிகிர போஜர் வந்து இதுல வர மாட்டாரு. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னப்பா இந்த பிரதிக்காரருக்கு கீழே வரக்கூடிய ஒரு வம்சம் தான் எது வம்சம்னா அந்த குர்ராஜா வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வம்சத்தை தோற்றுவிட்டு வந்து ஹரிச்சந்தர். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த யாருப்பா நாகப்பட்டர். சரிங்களா? நாகப்பட்டர் தான் மிக முக்கியமாக வந்து முக்கியமான ஒரு வலிமையான அரசராக வந்து யார் பார்க்கப்படுறாங்க அப்படின்னா நாகப்பட்டர் அவர்கள் தான் பார்க்கப்படுறாங்க. சரிங்களா? நாகப்பட்டருக்கு அடுத்து யார் வர்றாங்க அப்படின்னா வச்சராஜா அப்படின்னு சொல்றவர் ஒருத்தர் வந்து வராரு. சரிங்களா? வச்சராஜா வராரு. அவருக்கு அடுத்து தான் யார் வர்றாங்க அப்படின்னா இரண்டாம் நாகப்பட்டர் வராரு. இரண்டாம் நாகப்பட்டருக்கு அடுத்து தான் யார் வர்றாங்க அப்படின்னா மிகிர போஜா அல்லது போஜர் என்று அழைக்கப்பட்டவராக இருக்கிறாரு. இவர் தான் பார்த்தா அப்படின்னா அரேபியர்களுடைய அச்சுறுத்தல ரொம்ப ஒரு ஃபோர்ஸா உறுதுணையா வந்து எதிர்கொண்டிருக்கிறாரு. ரொம்ப ஒரு ஒரு வீரமான ஒரு அரசராகவும் யார் தான் இருக்காங்க அப்படின்னா மிகிர போஜா தான் வந்து இருக்காங்க. சரிங்களா? இப்ப கொஸ்டின் நம்பர் 3க்கு அப்ப என்னப்பா ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான விடை. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 3க்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்கப்பா. சரிங்களா? தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. அடுத்த நாலாவது கொஸ்டின் பாருங்க. முதலாம் நாகப்பட்டர் பற்றிய கூற்றுகள்ல தவறானது எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாருங்க, முதலாம் நாகப்பட்டர் தான் பிரதிக்கார அரசியல் முதல் மற்றும் முக்கியமான அரசராக இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். மிக ஒரு வலிமையான ஒரு மனிதர். இவர் பார்த்தோம் அப்படின்னா கிபி 8ஆம் நூற்றாண்டுல பாருட், சோத்பூர் ஆகிய பகுதிகளில் ஆட்சி செஞ்ச அவரது தனது ஆட்சி பரப்பை வந்து குவாலியர் வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு, அந்த பரப்பை வந்து விரிவுபடுத்திருக்காரு. அதுவுமே சரிதான். அடுத்து பார்த்தோம்னா சிந்துவின் மீது அரேபிய படையெடுப்பை அவர் முறியடித்து அவரின் விரிவாக்க நடவடிக்கைகள் என்ன செஞ்சிருக்காரு, தடுத்திருக்கிறாரு. இது மூணுமே சரிதான். அடுத்து நாலாவது ஆப்ஷன் பாருங்க. வட இந்தியா முழுவதும் ஆதிக்கம் செலுத்த ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிடையாது. வட இந்தியா முழுவதும் வந்துட்டு அவர் ஆசைப்படதை வந்து என்ன செய்யல, அவர் வந்து கிடையாது, ஆசைப்பட வந்து கிடையாது. அதான் வந்து நமக்கு வந்து தவறான கூற்றா வந்து கொடுத்திருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 4க்கு வந்து 4 மட்டும் தவறு. கொஸ்டின் 4க்கு 4 மட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, தவறா இருக்கு. சரிங்களா? நம்மளுடைய சொன்ன மாதிரியே நாகப்பட்டர் வராரு. நாகப்பட்டர் வந்து பார்த்தோம்னா பிரதிகாரர்கள முதல் மற்றும் முக்கிய ஒரு அரசராக வந்திருக்கிறாரு.
அடுத்து 8ஆம் நூற்றாண்டுல வந்து அவருடைய ஆட்சி பகுதியை வந்து குவாலியர் வரைக்கும் வந்து செய்யறாரு, குவாலியர் வரைக்கும் வந்துட்டு விரிவுபடுத்துறாரு. சிந்துவோட படையெடுப்பை முறியடிச்சு அவருடைய வந்து விரிவாக்க நடவடிக்கை வந்து தடுத்திருக்காரு. இவருக்கு அடுத்து யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சராஜா அப்படின்றவர் வருவாரு. வச்சராஜா அடுத்து யார் வருவாங்க? இரண்டாம் நாகப்பட்டர் வருவாரு. இரண்டாம் நாகப்பட்டருக்கு அடுத்து தான் யார் வருவாங்க? மிகிர போஜர் அப்படின்றவர் வந்து நமக்கு வந்து வருவாங்க. சரிங்களாப்பா? கொஸ்டின் நம்பர் 4க்கு என்னப்பா? ஆப்ஷன் பாம்பே. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. விக்ரமசீலா பௌத்த மடாலயத்தை அமைத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுல வந்து யார் வராங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து யார் பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து பிரதிகாரர்கள் வந்து பார்த்தா அவங்களுடைய வரிசைகள் அவ்வளவுதான், அவ்வளவு பார்த்தா நமக்கு போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பாலர்கள் வந்து வராங்க. பாலர்கள், பால வம்சத்தை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய கோபாலர் தான். கோபாலர் பால வம்சத்தை வந்து தோற்றுவிக்கிறாரு. கோபாலருக்கு அடுத்து வர்றவங்க யாரு அப்படின்னா கோபாலருடைய மகன் தான் யாரு அப்படின்னா தர்மபாலர். இவர் தான் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரமசீலா பௌத்த மடாலயத்தை என்ன செய்யறாரு, அமைக்கிறாரு. இவர் வந்து ஒரு பௌத்தத்தை வந்து ரொம்ப தீவிரமாக கூட கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபராக வந்து இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா விக்ரமசீலா பல்கலைக்கழகம் பிளஸ் வந்து குமாரகுப்தரால் கட்டப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகத்தை செப்பனிடுறாரு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை இவர் என்ன செய்யறாருப்பா, இவர் வந்து அதை வந்து பழுது வந்து பார்க்கிறாரு. நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து இடித்து தரைமட்டமாக ஆக்குனது யாருப்பா? நமக்கு வந்துட்டு பக்தியார் கில்ஜி அவர்கள். சரிங்களா? பக்தியார் கில்ஜி தான் வந்து செய்யறாரு. சரிங்களா? அடுத்து வந்து யார் வராங்க? கோபாலர் வராங்க, தர்மபாலர் வராங்க. அதுக்கடுத்து யார் வராங்க அப்படின்னா அதுக்கடுத்து வந்து தேவபாலர் வந்து வராரு. அதுக்கடுத்து யார் வராங்க? தேவபாலர் வந்து வராங்க. தேவபாலருக்கு அடுத்து வந்து சொல்லியிருப்பாங்க அஞ்சு பேர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்பாங்க. ஆனா பார்த்தா அப்படின்னா 5 பேருமே வலிமை அற்றவர்களாக வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் 5 பேருக்கு அடுத்து யார் வருவாங்க அப்படின்னா முதலாம் மகிபாலர் வந்து வருவாங்க. முதலாம் மகிபாலர் வருவாங்க. அப்ப கோபாலரோட மகன் தர்மபாலர். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா தேவபாலர் வருவாரு. அதுக்கடுத்து தேவபாலர் வருவாரு. தேவபாலருக்கு அடுத்து 5 அரசர்கள் கழித்து யார் வராங்க அப்படின்னா முதலாம் மகிபாலர் வந்து வருவாங்க. அப்ப விக்ரமசீலா பௌத்த மடலத்தை அமைத்தவர் யாருப்பா? ஆப்ஷன் ஏ. 5க்கு ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான விடை. சரிங்களா? ஓகே, அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ராஜேந்திர சோழனின் படையெடுப்பின் காரணமாக வாரணாசிக்கு அப்பால் தனது அதிகாரத்தை விரிவுபடுத்த முடியாமல் போன அரசர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பால வம்சத்துல மிகச்சிறந்த ஒரு அரசராகவும் மிக வலிமை வாய்ந்த அரசராகவும் இருந்த முதலாம் மகிபாலர் தான். சரிங்களா? ராஜேந்திர சோழன் படையெடுப்புக்கு காரணமான வாரணாசிக்கு அப்புறம் தனது அதிகாரத்தை என்ன செய்ய முடியல, அவர் வந்து விரிவுபடுத்த முடியாமலே போச்சு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து யார் வருவாங்க? கோபாலர் வராரு. அதுக்கடுத்து யார் வராங்க? தர்மபாலர் வராரு. அதுக்கடுத்து வந்துட்டு தேவபாலர் வராரு. அதுக்கடுத்து வந்து யார் வருவாங்க? முதலாம் மகிபாலர் வந்து வருவாங்க. சரிங்களாப்பா? கொஸ்டின் நம்பர் 6க்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. பிருத்திவிராஜ் சௌகான் எந்த ஆண்டு நடைபெற்ற தரையின் போர்ல முகமது கோரியை வந்து தோற்கடித்தார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பாருங்க, நல்லா கேளுங்க. பிருத்திவிராஜ் சௌகான் எந்த ஆண்டு நடைபெற்ற தரையின் போர்ல முகமது கோரியை தோற்கடித்தார்? முதலாம் தரையின் போர் 1191, 1191ல தான் என்ன செஞ்சு பாருப்பா, யார் யார் தோற்கடிச்சிருப்பாங்க? பிருத்திவிராஜ் சௌகான் வெற்றி பெற்றிருப்பாரு. யாரு? முகமது கோரி. முகமது கோரி வந்து என்ன செஞ்சிருப்பாரு? தோல்வி வந்து அடைஞ்சிருப்பாரு முதலாம் தரையின் போர்ல. அப்படியே பார்த்தோம்னா அதுக்கு அடுத்த வருஷமேவும் இரண்டாம் தரையின் போர் நடக்குது 1192ல. இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவிராஜ் சௌகான் தோற்கடிக்கப்படுறாரு. முகமது கோரி மிகப்பெரிய வெற்றியை வந்து அடையிறாரு. முகமது கோரி வெற்றி அடைகிறாரு. சரிங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் போர்ல வந்து பிருத்திவிராஜ் சௌகான் ஜெயிக்கிறாரு. இரண்டாவது போர்ல வந்து பிருத்திவிராஜ் சௌகான் வந்து தோத்து வந்து போயிடுறாரு. சரிங்களா? அப்ப கொஸ்டின் நம்பர் 7க்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. பொருத்தமற்றது கேக்குறாங்க. ராஜபுத்திர கட்டடக்கலை. சரிங்களா? தெரிஞ்சவங்க வந்து கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க, ராஜபுத்திர கோட்டை, ரந்தம்பூர், குடியிருப்பு கட்டடம், மான்சிங் அரண்மனை, அபுக்குன்றுகள், காந்தாராய் கோயில், மத்திய பிரதேசம் தில்வாரா சமண கோயில், ஒடிசியன் 16 இந்து மற்றும் சமண கோயில்கள் அப்படின்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? எதுப்பா தவறா இருக்குது பாருங்க. பொருத்தமற்றதாக இருக்குது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க பாருங்க, கீழே இருந்து வரேன். ஒடிசியன் 16 இந்து மற்றும் சமண கோயில்கள் வந்து இருக்குது. மத்திய பிரதேசம் தில்வாரா சமண கோயில் வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா அபுக்குன்றுகள், சாரி மத்திய பிரதேசம் தில்வாரா சமண கோயில் கிடையாது. மத்திய பிரதேசம் வந்து காந்தராய் கோயில். சரிங்களா? மத்திய பிரதேசம் வந்து காந்தராய் கோயில். அபுக்குன்றுகள் தான் தில்வாரா சமண கோயில். அபுக்குன்றுகள் தான். அப்ப இது ரெண்டுமே மாத்தி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களாப்பா? அப்ப ராஜா புத்திர கோட்டை வந்து ரந்தம்பூர், குடியிருப்பு கட்டடம் வந்து மான்சிங் அரண்மனை, இதுவுமே சரியா தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நமக்கு மிச்சம் மூணுமே சரியாக இருக்குது. அப்ப 3 4 மட்டும் தான் நமக்கு தவறா இருக்குது. கொஸ்டின் நம்பர் 8க்கு ஆப்ஷன் டி டெல்லி. அடுத்து பாருங்க ஒன்பதாவது கொஸ்டின், காஜிராகோ வளாகத்தில் மொத்தம் எத்தனை கோவில்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. காஜிராகோ கோயில்கள் பார்த்தா அப்படின்னா மொத்தம் வந்து 30 வளாகங்கள் இருக்குதா வந்து சொல்லப்படுகிறது. காஜிராகோ கோயில்ல 30 வளாகங்கள் இருந்ததா வந்து சொல்லப்படுது. இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பந்தல்கண்ட்ல இருக்கக்கூடிய காஜிராகோ வளாகத்துல மொத்தம் 30 கோயில்கள் வந்து இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. இதுல பார்த்தா அப்படின்னா சமண தீர்த்தக்காரர்கள் அவங்களுடைய கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி சிவன் கோயில் அங்கதான் இருக்குது, விஷ்ணு கோயில். இவங்களுக்காகவே இந்த இடம், இந்த காஜிராகோ வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, பரிசளிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்காகவே கொடையாக அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. 30. சரிங்களா? காஜிராகோ வளாகத்துல மொத்தம் 30 கோயில்கள் வந்து நமக்கு வந்து அமையப்பட்டிருக்கு. கொஸ்டின் நம்பர் 9க்கு ஆப்ஷன் ஏ. ஓகே, அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. 10வது கொஸ்டின், ரக்ஷாபந்தான் என்பதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ரக்ஷாபந்தான் அப்படின்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா பாதுகாப்பு, கட்டுதல் அல்லது உறவு என்பது பொருள். பாதுகாப்பு, கட்டுதல் அல்லது உறவு என்பது பொருளாக வந்து இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ராஜபக்சன் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா யாருக்கு உரியதுன்னு பார்த்தோம்னா ராஜபுத்திரர்களுக்கு வந்து உரியது. சரிங்களா? இதுதான் ராஜபுத்திரர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னா 1905ல சரிங்களா வங்க பிரிவினையின் போது இதை வந்து யார் வந்து நமக்கு வந்து மீண்டும் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யார் தான்ப்பா, ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான்.
சரிங்களா? ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் தான் இந்த வங்க பிரிவினை 1905ல மறுபடியும் வந்து இந்த ரக்ஷபந்தனம் சொல்லக்கூடியது வந்துட்டு பாதுகாப்பு, கட்டுதல் அல்லது உறவு என்பது வந்து பொருளாக வந்து இருக்குது. கொஸ்டின் நம்பர் 10க்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. தர்மபாலர், முதலாம் மகிபாலர், இரண்டாம் தரையின் போர், கலிஃபா. சரிங்களா? இரண்டாம் தரையின் போர் வந்துட்டு இதுக்கு தெரியும். 3க்கு வந்து 2, 3க்கு வந்து 2, ரெண்டு ஆப்ஷன்ல வந்து இருக்குது. தர்மபாலர் கொடுத்துருக்காங்க, முதலாம் மகிபாலர் கொடுத்துருக்காங்க. கலீஃபா வந்துட்டு முகமது நபிகளுடைய பிரதிநிதி. சரிங்களா? அப்ப 2 1. சரிங்களா? எங்க பாக்கு 2 1 இந்த இருக்குது. சரிங்களா? அப்ப தர்மபாலர் வந்து எப்பப்பா தர்மபாலர் தான் முதல்ல வந்து வருவாரு. அப்ப 770 to 810 4. மகிபாலர் வந்துட்டு 918 to 1838 வரைக்கும். 4 3 2 1. கொஸ்டின் நம்பர் 11க்கு ஆப்ஷன் சி தான் நமக்கு சரியான உடையா இருக்கு. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. எந்த இடத்தை வெற்றி பெற்றதன் விளைவாக கஜினி தமது ஆட்சி எல்லையை பஞ்சாப் வரை வந்து விரிவுபடுத்துறாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரிங்களா? எந்த இடத்தை வந்து விரிவுபடுத்தின விளைவாக யாரு கஜினி வந்துட்டு தனது ஆட்சி எல்லையை வந்துட்டு விரிவுபடுத்தினாங்கன்னு கேட்கிறாங்க. இதுல வந்து பார்த்தா அப்படின்னா கஜினி வந்துட்டு வைகிந்த் அப்படின்ற பகுதி. சரிங்களா? வைகிந்த் அப்படின்ற பகுதியில வெற்றி கொண்டதன் காரணமாக தான் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பஞ்சாப் வரைக்கும் வந்து விரிவுபடுத்திருப்பாரு. இதுல வந்து பார்த்தோம்னா 1001. சரிங்களா? கிபி 1001ல கஜினி யாருக்கு ஜெயபாலருக்கு வந்து ஃபைட் நடக்கும். ஜெயபாலர் இதுல வந்து என்ன செய்வாருன்னா கஜினி தான் வந்து வெற்றி அடைவாரு, ஜெயபாலர் வந்து தோற்றுவாரு. அடுத்து வந்து பார்த்தோம்னா 10-1, அடுத்து வந்து 10-8. சரிங்களா? 1008ல இதே கஜினிக்கும் பிளஸ் வந்து பார்த்தோம்னா ஆனந்த பாலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனந்த பாலர் இவருக்கும் வந்து ஃபைட் நடக்கும். சரிங்களா? இப்பயும் யார் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னா கஜினி தான் வந்து ஜெயிப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவரை வெற்றி கொண்டதன் பிறகுதான் பஞ்சாப் வரைக்கும் வந்து எல்லையில வந்து வச்சிருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா முதல்ல வந்து கஜினியோடைய ஆட்சி காலம் வயது அவருடைய பார்த்த காலம் பார்த்தோம்னா 99/7 to 10/30 வரைக்கும். சரிங்களா? சோமநாதபுர படையெடுப்பு வரைக்கும் என்ன செய்வாரு அவர் வந்து இருப்பாங்க. சரிங்களா? அவருடைய ஆட்சி காலம், அவருடைய படையெடுப்புகள் அல்லது அவருடைய காலங்கள் கூட சொல்லலாம். சரிங்களா? 10-8 வந்து ஆனந்த பாலருக்கு எதிராக கஜினி வந்துட்டு இது பண்ணுவாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமானது பார்த்தோம் அப்படின்னா 10-11. சரிங்களா? இந்த 10-11க்கு பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோட், பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாகர்கோட் மற்றும் டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தானேஸ்வரம், டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தானேஸ்வரம், இந்த ரெண்டு நகரையும் என்ன செய்வாரு சூறையாடிடுவார். மிகப்பெரிய ஒரு சூறையாடல வந்து அரங்கேற்றம் பண்ணிருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 10-18ல வந்து மதுரா சூறையாடல், 10-18ல மதுரா சூறையாடல். 10-24ல பார்த்தோம் அப்படின்னா பீமதேவர் என்ன செய்வாரு பீமதேவரை தோற்கடிச்சிருப்பாரு. தோற்கடிச்சிட்டு பார்த்தோம்னா அன்கில்வா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்து என்ன செய்வாரு அன்கில்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியை வந்துட்டு யாரு 10-24ல நம்மளுடைய கஜினி முகமது வந்துட்டு என்ன செய்வாரு சூறையாடி இருப்பாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா 10-30 சோமநாதபுர படையெடுப்புக்கு பின்னாடி என்ன செஞ்சாரு அவர் வந்து இறந்தும் வந்து போயிருவாரு. சரிங்களா? இதெல்லாம் அவருடைய முக்கியமான சூறையாடல்கள். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 12க்கு ஆப்ஷன் ஏ.
அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. முகமது கோரி. சரிங்களா? முகமது கோரி வந்து 1449 to 1226. சரிங்களா? அடுத்து கஜினி முகமது இப்பதான் சொன்னேன் 99 7 to 1030 வரைக்கும். அப்ப 2 1. மதுரா கொள்ளையெடுப்பு இப்பதான் சொன்னேன்ப்பா 10 18. மதுரா கொள்ளையெடுப்பு வந்துட்டு 10 18. உமையத்துகள் அப்படின்னு சொல்றாங்க. தொடக்க கால கலிஃபத்துகள் வந்து உமையத்துகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? அப்ப 2 4 1, சரி 2 1 4 3 2 1 4 3 ஆப்ஷன் பாம்பேல வந்து இருக்கு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 13க்கு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. கஜினி மஹமூதின் படையெடுப்பிற்கு முக்கிய காரணம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்னதுப்பா, அவர் வந்துட்டு இந்தியா வந்து செல்வ வளத்தை கொள்ளையடிக்கிறது தான் அவருடைய முக்கியமான கான்செப்டேவும். அவர் பார்த்தோம் அப்படின்னா மதுரா சூறையாடலா இருக்கட்டும், இல்ல டெல்லி பக்கத்துல இருக்கிற தானேஸ்வரம் சூறையாடலா இருக்கட்டும், நாகர்கோட்டா இருக்கட்டும், எல்லா பகுதியுமே என்னதான் செஞ்சிருக்காரு அப்படின்னா சூறையாடல் மட்டும்தான் அவருடைய முக்கியமான ஒரு இலக்காக இருந்திருக்கு. அப்ப கஜினி முகமதுவின் படையெடுப்புக்கு முக்கிய காரணம் இந்தியாவின் செல்வத்தை வந்து கொள்ளையடிப்பது தான். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 14க்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசிக்கு கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை அப்படின்னு கொடுக்குறாங்க. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குறாங்க. பார்த்தோம் அப்படின்னா இந்த ராஜேந்திர சோழனுடைய படையெடுப்புக்காக தான் மகிபாலர் வந்து தனது நாட்டை வந்து வாரணாசிக்கு அப்புறம் வந்து கடத்த முடியல. கூற்று 1 சரியா கொடுத்துருக்காங்க. மகிபாலரும் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர்களாக தான் இருக்காங்க. கூற்று 1 2 ரெண்டுமே வந்து என்னதுப்பா, ரெண்டுமே வந்து சரியா தான் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 15க்கு ஆப்ஷன் சி. அடுத்து 16வது கொஸ்டின் பாருங்க. சரியான ஒன்றை தேர்ந்தெடு. புவிமைய கோட்பாடு. சரிங்களா? அந்த புவிமைய கோட்பாடு கோள வடிவமான சுழலக்கூடிய பூமியை மையமாக கொண்டு சூரியன் மற்றும் நிலவு பிற கோள்கள் வந்து பிரபஞ்சத்தை இயக்குகின்றது அப்படின்னு சொல்லி புவிமைய கோட்பாடு வந்து சொல்லுது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரீஸ் நாட்டில் இந்த மாதிரியானது கிரேக்க தத்துவியான பிளாட்டோ மற்றும் அவருடைய சீடர் அரிஸ்டாட்டில் முன்மொழிந்திருக்காங்க. அதுவுமே வந்து சரிதான். அடுத்து பார்த்தோம்னா கணித தாலமி என்பவரால் இது வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. தாலமி தான் என்ன சொல்லிருக்காரு, புவிமைய கோட்பாட்டை வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்ப கோபர்னிக்கஸ் தான் என்ன செஞ்சிருக்காரு, சூரிய மைய கோட்பாட்டை வந்து சொல்லியிருக்காரு. கோபர்னிக்கஸ் ஆரியப்பட்ட சித்தாந்தம் என்னும் நூல்ல என்ன சொல்லியிருக்காங்க, புவி மைய கோட்பாட்டு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சூரிய மைய கோட்பாடு கிடையாது. ஆரியப்பட்ட சித்தாந்தம் வந்து யாருப்பா, ஆரியப்பட்டர் எழுதிய ஆரியப்பட்டத்துல புவி மைய மாதிரியை வந்து சொல்லியிருப்பாங்க, சூரிய மைய மாதிரியே சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்ப இதுதான் வந்து நம்ம என்ன சொல்லிருக்காங்க, தவறாக வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா சூரிய மைய கோட்பாட்டை சொன்னவர் யாரு அப்படின்னா யாருப்பா, சூரிய மைய கோபர்னிக்கஸ் அவர்கள் தான். கோபர்னிக்கஸ் தான் சூரிய மைய கோட்பாட்டை வந்து நமக்கு சொல்லிருக்காரு. அப்ப கொஸ்டின் நம்பர் 16க்கு ஆப்ஷன் டெல்லி.
அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்க. முழு நிலவு தோன்றும் நாளில் சூரியன் சந்திரன் ஆகிய இரு சுடரும் ஒன்றுக்கொன்று எதிரெதிரே தோன்றுகின்றன. அத்தகைய மாலை பொழுதில் அவ்வொன்றின் ஒரு சுடர் மலையின் பின் மறைந்து நிற்கும் என்ற புறநானூற்று கருத்துக்கள் வந்து எந்த மன்னரை பத்தி பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னா நம்மளுடைய மன்னன் சேரமான் பெருஞ்சேரலாதன். சேரமான் பெருஞ்சேரலாதன் அவர்கள் தான் முழு நிலவு தோன்றும் நாள்ல சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு சுடர்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக தோன்றுகிறது. அத்தகைய மாலை பொழுதுல அவற்றின் ஒரு சுடர் மலையின் பின்புறம் நிற்கும் அப்படின்னு சொல்லி புறநானூறு கருத்துக்களை வந்துட்டு சேரமான் இருஞ்சேரல் மன்னனை பற்றிய பாடல்கள் வந்து இருக்குது. சரிங்களாப்பா? அதே மாதிரி பார்த்தோம்னா சேரன் நெடுஞ்செழியன், சரிங்களா, இவர் வந்து வேற. அதே மாதிரி கணைக்கால் இரும்பொறை, இவரும் வந்து பார்த்தோம்னா சேரன் தான். சரிங்களா? சேரன் கணைக்கால் இரும்பொறைக்கும் சோழ மன்னன் சோழன் செங்கானன் அவர்களுக்கும் என்ன செய்யும், கழுமலம் அப்படின்ற இடத்துல வந்து ஃபைட் நடக்கும். சரிங்களா? கழுமலம் அப்படின்ற இடத்துல வந்து ஃபைட் நடக்கும். இந்த கழுமலத்துல வந்து சோழன் வந்து வெற்றி அடைஞ்சிருவாப்ல. இந்த சேர மன்னன் வந்து கணைக்கால் இரும்பொறை வந்து தோல்வி அடைஞ்சிடாரு. சரிங்களா? இவரை கொண்டு போய் என்ன செய்யணும் அப்படின்னா குணவாயிர் கோட்டத்துல வந்து என்ன செய்யணும்பா, குணவாயிர் கோட்டத்துல வந்து அடைச்சிருவாங்க. சரிங்களா? குணவாயிர் கோட்டத்துல அடைச்சிருவாங்க. அதை பத்தின கதை தான் நமக்கு வந்துட்டு சங்க 8 தொகையில வந்து கூட்டிருப்பாங்க. சரிங்களாப்பா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 17க்கு வந்துட்டு ஆப்ஷன் பாம்பே. அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்க. வியாழனை சுற்றி துணைக்கோள்கள் இருப்பதனையும் சனி கிரகத்தினை சுற்றி வளையங்கள் இருப்பதனை வந்து கண்டறிந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நமக்கு யாருப்பா? நம்மளுடைய கலீலியோ தான். சரிங்களா? கலீலியோ தான் நமக்கு வந்துட்டு வியாழனை சுற்றி வந்துட்டு துணைக்கோள்கள் இருப்பதையும் சனி கிரகத்தை சுற்றி வளையங்கள் இருப்பதையும் வந்து நம்மளுடைய அதை தொலைநோக்கியை வச்சு கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா தொலைநோக்கியை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹான்ஸ் லிப்ரஸே அவர்கள் தான். தொலைநோக்கியை வந்து கண்டறிந்தவர், தொலைநோக்கியை கண்டறிந்தவர், கண்டுபிடிச்சவர் ஹான்ஸ் லிப்ரஸே அவர்கள் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் தான் யாரு அப்படின்னா கலீலியோ. தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் யாரு? கலீலியோ. சரிங்களா? ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கு. கொஸ்டின் நம்பர் 18க்கு வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து 19வது கொஸ்டின் பாருங்க. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி தூரம் வந்துட்டு வானியல் அலகு என்று அழைக்கப்படுகிறது. அது சரி. இத வா ஆ அப்படின்னு சொல்றாங்க, அதுவுமே சரிதான், அழகால் குறிக்கிறாங்க. பூமிக்கும் நிலவுக்கும் இடையிலான சராசரி தூரம் வானியல் அலகுன்னு சொல்றாங்க. என்னப்பா, பூமிக்கும் நிலவுக்கும் கிடையாது, பூமிக்கும் சூரியனுக்கும். அப்ப இந்த கூற்று வந்து தவறாக வந்து இருக்குது. ஒரு வானியல் ஆண்டு என்பது 1.496 × 10⁸ 8 கிலோமீட்டருக்கு சமமாக வந்து இருக்குது. இதுவுமே வந்து என்ன செஞ்சிருக்காங்கப்பா, சரியா தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 19க்கு தவறானது வந்துட்டு ஆப்ஷன் சி தான் வந்து நமக்கு தவறானதா வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. சுருள் விண்மீன் திரள் என்பவை எதனை கொண்ட ஒரு தட்டையான சுழலும் வட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திரங்கள், வாயு இருக்கும், தூசிகள் வந்து இருக்கும், இதெல்லாம் அடங்கியதுதான் பார்த்தோம்னா சுருள் விண்மீன்கள் திரள் வந்து ஒரு தட்டையான ஒரு சுழல் வட்டு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்ப ஒளி மட்டும் வராது. சரிங்களா? ஒளி மட்டும் நமக்கு என்ன செய்யாது, வராது. 1 2 3 மட்டும் சரி, 4 வந்து தவறு. சரிங்களா? எங்க இருக்கு? ஆப்ஷன் ஏல வந்து இருக்குது. கொஸ்டின் நம்பர் 20க்கு ஆப்ஷன் ஏ.
அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. சுழல் விண்மீன் திரளில் காணப்படுவதை விட அதிக வயதுடைய விண்மீன்களை உள்ளடக்கியது எது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பார்த்தோம்னா சுழல் விண்மீன் திரள்களை காணப்படுறதை விட, சரிங்களா, எதுன்னு கேட்கறாங்க, நீள்வட்ட விண்மீன் திரள் தான். சரிங்களா? சுழல் விண்மீன் திரள்கள் காணப்படுவதை விட அதிகமான வயதுடைய விண்மீன்கள் வந்து எங்கதான் இருக்கு அப்படின்னா நீள்வட்ட விண்மீன் திரள்கள் தான் காணப்படுகிறது. நீள்வட்ட விண்மீன் திரள்கள். அப்ப கொஸ்டின் நம்பர் 21க்கு ஆப்ஷன் ஏ. அடுத்து 22வது கொஸ்டின் பாருங்க. விண்மீன்களானது குறுக்கு கோடு கொண்ட ஒரு சுருள் விண்மீன் திரள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் தான். கோடிட்ட சுருள் விண்மீன் திரள் தான். சரிங்களா? அதாவது விண்மீன்களானத குறுக்கு கோடு கொண்ட ஒரு விண்மீன் சுழலாக வந்து எது இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். கோடிட்ட சுருள் விண்மீன் திரள். சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 22க்கு ஆப்ஷன் சி. சரிங்களா? அதே முன்னாடி சொன்ன மாதிரி நீள்வட்ட விண்மீன் திரள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்னப்பா, சுழல் விண்மீன் திரள்கள் காணப்படுவதை விட அதிகமான வயது கொண்டதுதான் இது நீள்வட்ட விண்மீன் திரள்கள். சரிங்களா? அப்ப 21க்கு ஏ, 22க்கு வந்துட்டு ஆப்ஷன் சி. 23வது கொஸ்டின் பாருங்க. அதாவது பின்வரும் கூற்றுகள்ல தவறான ஒன்றை காண்கன்னு கேட்கிறாங்க. பால்வழி திரள். சரிங்களா? பால்வழி திரள் தொடர்பான தவறான கேட்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா சூரியனை காட்டிலும் சிறியவனாக நட்சத்திரங்களும் சூரியனை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமான வேறு பல நட்சத்திரங்களும் வந்து இருக்கு. சரியா வந்து கொடுத்திருக்காங்க. ஏராளமான விண்மீன்கள், மண்டலங்கள், தூசி மேகங்கள், இறைந்த நட்சத்திரங்கள், புதிதாக பிறந்த நட்சத்திரங்கள் வந்து இதுல காணப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து சரிதான். பால்வெளி திரள்ல பால்வெளி திரளுக்கு அருகில் வந்து விண்மீன் திரள்கள் வந்து இருக்கக்கூடியது வந்துட்டு என்னப்பா ஆண்ட்ரோமெடா அப்படின்னு சொல்றாங்க. ஆண்ட்ரோமெடா அதுவுமே சரிதான். இது வந்து பார்த்தோம்னா 10,000 நட்சத்திரங்களை கொண்டிருப்பதாக கருதப்படுகிறதுன்னு கொடுக்குறாங்க. பார்த்தோம் அப்படின்னா 1,00,000 நட்சத்திரங்கள். சரிங்களா? 10,000 கிடையாது, 1,00,000 நட்சத்திரங்களை வந்து கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. அப்ப இந்த கூற்று தான் வந்து என்ன சொல்லிருக்காங்க, தவறாக வந்து கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 23க்கு என்னப்பா ஆப்ஷன் டி டெல்லி. அடுத்து 24வது கொஸ்டின் பாருங்க. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமானது 1962ஆம் ஆண்டு விஞ்ஞானி விக்ரம் சாராபாயால் வடிவமைக்கப்பட்ட விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு எனும் நிறுவனத்தில் மாற்றியமாக டேஸ் எத்தனாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி கேட்கறாங்க. எத்தனாம் ஆண்டுப்பா? 1969 தான் நமக்கு சரியான விடை. ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆராய்ச்சி நிறுவனம் 1962ஆம் ஆண்டு விஞ்ஞானி சாராபாய் வடிவமைக்கப்பட்டது. அது வந்து பார்த்தோம்னா என்னப்பா விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு எனும் நிறுவனத்தால் என்ன செஞ்சிருக்கு 1969ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டதாக வந்து இருக்குது. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 24க்கு 1969. அதே மாதிரி 1969 என்ன செஞ்சிருக்காங்க, சென்னை மாகாணம். சரிங்களா? சென்னை மாகாணம், அதாவது மெட்ராஸ் மாகாணம் என்ன தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது 1969ல. சரிங்களாப்பா? 24க்கு ஆப்ஷன் சி. அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்க.
2017 பிப்ரவரி 15 அன்று ஒரே ஏவுகணையில், அதாவது PSLV C37 104 துணைக்கோள்களை விண்ணில் வந்து செலுத்தி உலக சாதனை புரிந்தது நமது ISRO நிறுவனம். சரிங்களா? என்ன கேட்காங்க? பின்வரும் சரியானதான் கேட்கறாங்க. கூற்று 1 வந்து சரியா கொடுத்துருக்காங்க. அடுத்து ISRO தனது மிக கனமான ஏவுகணையான ஜியோ சின்க்ரோன்ஸ் செயற்கைக்கோள் ஏவுதல் வாகனம் GSLV Mark 3 மூலமாக GSAT 19 அப்படின்னு சொல்லக்கூடிய துணைக்கோளை 2017ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதியில வட்டப்பாதையில வந்து நிறுவிருக்கு. அதுவுமே வந்து நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, சரியா தான் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மூணாவது கூற்று பாருங்க. ISRO 2019 June 22 அன்று சந்திராயன் 2 எனும் துணைக்கோளை வந்து ஜியோன்சின்க்ரோன்ஸ்ல செயற்கைக்கோள் ஏவுதல் வளத்திலிருந்து GSLV Mark 3 மூலமாக சந்திரனுக்கு வந்து ஏவிருக்கு. இதுவுமே பார்த்தோம்னா நமக்கு சரியா தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சந்திராயன் 2 வந்து எப்ப நிலைநிறுத்தப்படுச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா 2019 ஆகஸ்ட் 20 வந்து தரையிறக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? 2019 ஆகஸ்ட் 20 வந்து தரையிறக்கப்பட்டிருக்கும். சந்திராயன் 1 வந்து 2008ல, சந்திராயன் 1 வந்துட்டு 2008ல வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ப பார்த்தோம்னா கூற்று 1 2 3 3மே என்ன செஞ்சிருக்காங்க, சரியா தான் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 25க்கு அனைத்துமே சரி. கொஸ்டின் நம்பர் 25க்கு டி டெல்லி தான் நமக்கு சரியான விடை. சரிங்களாப்பா? ஓகே, நமக்கு வந்து 25 கொஸ்டின் வந்து இன்னைக்கு வந்து பார்த்திருக்கோம். டெஸ்ட் நம்பர் 19. சரிங்களா? அடுத்து வந்து நாளைக்கு வந்து 5 மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து லைவ் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? தொடர்ந்து மட்டும் பாருங்க. உங்களுடைய வெற்றிக்காக எங்களது கணியன் குழுமம் தொடர்ந்து பயணிக்கும். மீண்டும் அடுத்து ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.